வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, அரசு ஊழியர்களுக்கு பல குட் நியூஸ். அதை பற்றி இதில் பார்க்கலாம். அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களை அரவணைத்து செல்வதுதான் முதல்வரின் பழக்கம். ஆகையால் அவர்களின் கோரிக்கையை பரிசீலனை செய்து முதல்வர் நிறைவேற்றுவார் அப்படின்னு அரசு ஊழியர் ஜாக்டோஜியோ போராட்டம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து அமைச்சர் ரகுபதி பதில் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 6ஆம் தேதிக்குள் நல்ல செய்தி சொல்லப்படும், முதல்வர் சொல்வார் அப்படின்னு வந்து ஒரு சூப்பரான ஒரு இதாக கெஸ்ஸை வந்து என்ன சொல்லியிருக்காரு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் சங்கமும் கூட ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, அரசு வந்து நம்மளுக்கு நல்ல செய்தி தரும் அப்படின்னு. அடுத்து விஜய் பற்றியும் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, மலேசியாவில் வந்து விழாவில் இருக்கிறாரு. அவர் தமிழ்நாடு வந்ததும் தனது முதல் தேர்தல் வாக்குறுதியை அறிவிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வலியுறுத்தி வருகின்றனர். அதற்காக போராடி வருகின்றனர். அதற்கு முன்பாக இதை தேர்தல் வாக்குறுதியாக வழங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி வழங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, இணையத்தில் வந்திருக்கு. அதே நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் ஸ்டாலின் அரசு விரைவில் ஊழியர்களுக்கு நல்ல செய்தி அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இதுவும் அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல. பட் ஏதோ ஒரு நல்ல செய்தி சொல்ல போறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கலாம். அமைச்சர் ரகுபதியும் வந்து முதல்வர் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் ஜனவரி 6க்குள், அது 6 வரைக்கும் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள நல்ல செய்தி வரும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மாற்றுக் கட்சிகளும் இது குறித்து வந்து அடுத்த தேர்தல் அறிக்கையை அறிவிக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கும் காரணத்தினால நம்மளே அறிவிச்சிடலாம் அப்படின்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.